என் பேர் தனப்பிரியா, செவன்த் ஏ செக்ஷன். உங்களுக்கு ஒரு சஞ்சய்னு ஒரு பையன் இருக்கான். சாஷ் திவ்யா சாஷான்னு ஒரு சின்ன பொண்ணு சின்ன பொண்ணு இருக்காங்க. இது வரைக்கும் நாங்கள் அவங்களை யாருமே பார்த்ததே இல்லை. அதனால ஒரு சின்ன ரிக்வெஸ்ட், அவங்கள பார்க்கணுன்ட்டு. அதனால போட்டோலையும் வந்ததில்லை, பத்திரிகையிலையும் வந்ததில்லை. அவங்களுடைய கேரக்டர் எப்படி, அவங்கள எப்போ எங்களுக்கு காமிக்க போறீங்க? அவங்க அவங்களுடைய அவங்க யாருடைய ரசிகர்?
சஞ்சயும் திவ்யாவும் அவங்களுக்கு கொஞ்சம் சுதந்திரமா அவங்க ஸ்கூல்ல விளையாடட்டும், இந்த மாதிரி எந்த ஒரு முக்கியத்துவமும் அவங்களுக்கு கிடைக்கக்கூடாது, ஒரு நார்மலான ஒரு ஸ்டூடெண்டா அவங்க ஸ்கூல்ல இருக்கணுன்றதுக்காக தான் இந்த போட்டோஸ் எல்லாம் அவங்கள நான் இன்க்ளூட் பண்றது இல்லை. மற்றபடி சஞ்சய் வந்து அவர் அடிக்கடி மாறிட்டே இருப்பாரு. திடீர் திடீர்னு என் ஃபேன் சொல்லுவான், திடீர்னு மாறிட்டே இருப்பாங்க. இப்போ அவர் யார் ஃபேன் எனக்கே தெரியல. அதே மாதிரி என்னோட செகண்ட் டாக்டர் திவ்யா வந்து ஒரு பயங்கர நாட்டி தான். எப்பவுமே எல்லா வீட்லயும் ரெண்டாவது வந்து கொஞ்சம் பயங்கர நாட்டியா இருக்கும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி என் வீட்லயும் திவ்யா வந்து பயங்கர நாட்டி தான். ஸோ இதுதான் ரீசன், கொஞ்சம் சுதந்திரமா இருக்கலான்றதுக்காக தான் அவங்க போட்டோ கொடுக்குறேன்.
Chennai cricket Chennai cricket super கிங்ஸ்ல அவங்க அம்பாசிடரா போட்டிருக்காங்க. மென்ஷன் பண்ணி சொல்றேன், Chennai super Kings match match நேர்ல பார்க்கும்போது எப்படி இருந்தது? கிரிக்கெட் உங்களுக்கு பிடிக்குமா? இந்த question. Chennai cricket super Kings.
கிரிக்கெட் எனக்கு பிடிக்கும், விளையாடிருக்கேன். ஸ்கூல் டேஸ் எல்லாம் விளையாடிருக்கேன், காலேஜ் டைம்ல கூட விளையாடிருக்கேன். இது வந்து இந்த இந்த ஐபிஎல் மேட்ச்ல நான் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணேன். நேற்று போய் மேட்ச் பார்த்தேன். ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் பேக் அதே ஸ்டேடியம் போய் ஒரு மேட்ச் பார்த்தேன். அதுக்கப்புறம் ரொம்ப நாள் போகல. நேற்று போய் பார்த்ததுல பயங்கர டிஃப்ரென்ஸ், பயங்கர இம்ப்ரூவாக இருந்துச்சு. கடைசி ஓவர்லாம் பயங்கர டென்ஷனாக இருந்துச்சு. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் டீம் ஜெயிச்சதுல எனக்கு சந்தோஷம். ஸோ என்னோட சேர்ந்து உங்க எல்லாரோடைய சப்போர்ட்டும் எனக்கு வேணும். Thanks.
Bharathi, sixty ஏ டூல படிக்கிறேன். இன்னைக்கு உங்க முன்னாடியே நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் உட்காந்துருக்காங்க. இந்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அட்வைஸா? அட்வைஸ் பண்ற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய ஆள் இல்லைங்க. என்ன சொல்றது, அதாவது உங்க உங்க எல்லாரும் பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். முக்கியமா இந்த ஸ்கூலை பத்தி நான் நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். அதாவது ஹண்ட்ரட் பர்சன்ட் ரிசல்ட் எல்லாம் பயங்கரமா படிப்பீங்களா எல்லாரும்? அது இல்லாம நிறைய எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ்லாம் கூட இருக்குன்னு நான் ஸ்கூலை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கேன். வேற ஒன்றும் இல்லை, நீங்க ஆல்ரெடி நல்லா படிக்கிறீங்க. நான் வேற என்ன சொல்ல போறேன், நல்லா படிங்கன்னு தான் சொல்ல போறேன். நல்லா படிங்க, உங்க பேரண்ட்ஸ்க்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுங்க. வேற என்ன, அவ்வளவுதான்.
நீங்க சொன்ன அட்வைஸ் எல்லாரையும் ரொம்ப அஃபெக்ட் பண்ணிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நாங்க எல்லாரும் கட்டாயமா நீங்க சொன்ன அட்வைஸ் பிரகாரம் ஃபாலோ பண்ணுவோம், அதுக்கு ட்ரையாவது பண்ணுவோம். அதுக்கப்புறம் என்னோட கொஸ்டின் நான் கேட்கிறேன். நீங்க உங்களை மாதிரி எங்களுக்கு வந்து ஆஹ், உங்களை மாதிரி சூப்பர் ஸ்டார்ஸோட, இவ்வளோ பிக் ஸ்டார்ஸோட, எங்க எல்லாருக்குமே உங்களை மாதிரி ஒரு சூப்பர் ஸ்டாரோட சுத்தணும், ஒரு நாள் காலையில இருந்து சாயந்தரம் வரைக்கும் உங்களோட ஷேர் பண்ணி எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கணும்னு எங்களுக்கு ஆசை இருக்கு. அதே மாதிரி உங்களுக்கு எந்த பிரசிடென்டோட இல்லைன்னா பிரைம் மினிஸ்டரோட எந்த நபரோட உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கு, ஒரு நாள் ஃபுல்லா சுத்தணும் அப்படின்னு நீங்க ஆசைப்படுறீங்க?
எங்க அம்மா அப்பா கூட எங்கிட்ட இப்பெல்லாம் கேள்வி கேட்டாங்க. எனக்கு வந்து உங்க எல்லாரையும் பார்க்கும்போது உங்க எல்லாரும் கூடயும் ஒரு நாள் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும்னு ஆசையா இருக்கு. அந்த சென்டர்ல உங்க எல்லாரையும் நடுவுல உங்களோட உட்காந்துக்கணும்னு ஆசையா இருக்குது. என்ன கேட்டீங்க, பிரசிடென்டா அந்த மாதிரினா Abdul Kalam.
Thank you, thank you very much.
நான் சிக்ஸ்த் ஏ டூல படிக்கிறேன். உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும். எவ்வளோ ஸ்கூல் காம்படிஷன்ல கலந்துருக்கீங்க, காலேஜ் காம்படிஷன்ல கலந்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இப்போ வந்து எங்க ஸ்கூலுக்கு வந்திருக்கீங்க, எங்க ஸ்கூலை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, அதான் நான் ஆல்ரெடி சொன்னேன் இல்லையா? அதாவது ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இன்னைக்கு நான் ஃபங்க்ஷன்ல ஆரம்பிக்கும் போது அதுல இருந்தே தெரிஞ்சது எவ்வளவு டிசிப்ளினான ஸ்டூடெண்ட்ஸ். திடீர்னு நான் இங்க உட்கார்ந்துட்டு இருந்தேன், டக்குன்னு பார்த்தா எல்லாரும் அப்படியே கையை வச்சுக்கிட்டு இப்படி ஏன் எல்லாரும் இப்படி பண்றாங்கன்னு பார்த்தா கடவுள் வாழ்த்து பாட்டு பாடுறாங்க, அதுக்கு நீங்க அப்படி பண்ணிட்டீங்க. ஸோ இதுல இருந்தே தெரியுது எவ்வளவு பணிவுன்னு. ஓகே,
உங்ககிட்ட ஒரு சின்ன கேள்வி கேட்கணும். அழகிய தமிழ் மகன், திருப்பாச்சி, சிவகாசி, போக்கிரி இப்படி எல்லாம் படம் எடுத்திருக்கீங்க. ஆனா ஏன் இந்த படத்துக்கு மட்டும் குருவி சிம்பிளா பேர் வச்சிட்டீங்க? குருவி எந்த மாதிரி படமா இருக்கும்?
பேரு மட்டும்தாங்க சின்னதா இருக்கும், ஆனா படம் பெருசா இருக்கும்.
குருவி படம் எப்படி இருக்கும்? எந்த மாதிரி இருக்கும்?
குருவி படம் வந்து நீங்க கில்லி படம் பாத்தீங்கல்ல, அந்த மாதிரி இருக்கும்.
வணக்கம், என் பேர் எஸ் தேவி, செவன்த் சீனியர். குருவி படத்தோட பாடல்லாம் ஆடியோ லேபிள்ல கேட்டோம், ரொம்ப நல்லா இருந்தது. ஆனா அதுல ஒரு சின்ன குறை, நீங்க அதுல ஒரு பாடல் கூட பாடலையே. அந்த குறையை இப்போ தீர்க்கிற மாதிரி எங்களுக்காக ஒரே ஒரு
நீங்க கேட்டிருக்கீங்களா குருவி பாட்டெல்லாம்?
ஆடியோ லேபிள் கூட நீங்க பாடி கேட்டா இன்னும் நல்லா இருக்கும் இல்லையா?
பாடல, அந்த படத்துல எந்த பாட்டும் நான் பாடலையே.
நான் நான் பார்த்துருக்கேன்.
இல்ல, நான் குருவி படத்துல எந்த பாட்டும் பாடலையே.
சரி, பரவாயில்ல, அப்ப நல்லா வேற எந்த படத்துல தான் இருக்கும் பாருங்க.
ஓகே, குருவி படத்துல எனக்கு ஒரு பிடிச்ச பாட்டு நான் லைன் பாடுறேன். டண்டனா டர்னா டண்டனகா டர்னா, குருவியோட பாட்டு கொளுத்துங்கடா வேட்டு, டண்டனா டர்னா டண்டனகா டர்னா.